தாலே இவ்வையத்தை பாலித்திட வைத்த பாட்டுத் தலைவன் எம் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழ் அன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சா எங்களுக்காக உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனைப் போல் ஒளி வீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்றி பேச வந்துள்ளேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தேச தலைவர்கள். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப ஆங்கிலேய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு இருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற நாமக்கல் கவிஞரின் வரிகளுக்கேற்ப மகாத்மா காந்தியின் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டத்தில் வீறு கொண்டு எழுந்த வீரர்கள் பலர். சுதந்திர போராட்டத்தில் பால கங்காதர திலகர், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, ராணி லட்சுமிபாய் போன்ற தலைவர்களும், தென்னகத்தில் வீரமங்கை வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், வ.உ. சிதம்பரனார் போன்ற தலைவர்களும் பங்காற்றியுள்ளனர். போராட்டத்திற்காக அகிம்சை வழியில் காந்தியும் உங்களின் ரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறேன் என நேதாஜியும், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என பகத்சிங்கும், புரட்சி வாழ்க என பகத்சிங்கும், அச்சமில்லை அச்சமென்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என பாரதியும் முழங்கினர். எண்ணற்ற தலைவர்களும் விடுதலை போராட்ட வீரர்களும் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்துள்ளனர். மாணவர்களாகிய நாம் நம் சுதந்திர போராட்ட வீரர்களை என்றும் நினைவில் கொள்ள வேண்டும். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் இப்பயிரை காத்தோம் என்ற வரிகள் நம் தியாகிகள் சுதந்திரம் கிடைக்க எவ்வளவு பாடுபட்டுள்ளனர் என்பதை காட்டுகிறது. ஆம், நம் மண்ணில் வீரம் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளது. விதையிலிருந்து எழுந்த விருட்சங்களாய் நாம் அனைவரும் செயல்படுவோம். சுதந்திர போராட்ட தியாகிகளை போற்றுவோம். நன்றி.
போகலாம்டா நீ.